ஹே வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இன்னைக்கு எபிசோடில் ஒரு ஹாப்பி ஹாப்பி மூமெண்ட் நடந்திருக்கு. ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நம்மளுடைய காவேரி காலில் மெட்டி என்னென்னா, இப்போ ஃபார்ம் ஹவுஸில் கூட அந்த ப்ரெக்னென்ட் தெரிஞ்சப்போ கூட கால் பிடிச்சி விடுவார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அங்கே மெட்டி இருக்காது அவங்க காலில். இந்த கொலுசு மாட்டி விட்டுருக்காரு, நிறைய நிறைய ரிங்கு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் மெட்டி சீன் அப்படிங்கிறத காட்டவே இல்லை. இன்றைக்கி அந்த கால் வந்து வீங்கிடுச்சு அப்படிங்கிற ஒரு சீன் கொண்டு வந்தாலும் நம்ம கண்ணு மெட்டி கண்டுபிடிச்சி சந்தோஷத்தில் இருக்குது. உண்மையுமே சொன்னால் நம்மளோட comment section, அப்புறம் ஃபேன் பேஜஸோட ஸ்டோரி அப்படின்ட்டு எல்லா இடங்கள்லையும் அது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக எடுத்துகிட்ருக்காங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து விக்கா ஃபேன்ஸ் வந்து எப்போதுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அது ரொம்ப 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 ஹைலைட்டடான விஷயம். உண்மையுமே அந்த ஒரு மெட்டி சீன் அழகாக கொடுத்துருக்கலாம். உண்மையுமே நிறையா எதிர்பார்க்குறோம் டீம் கிட்ட ஒரு வாக்கிங் சம்திங், நிறையா ஸ்பெஷலான விஷயங்கள். பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடுக்குலேயே கொண்டே எப்படி சொல்கிறதுனா, ஒரு சீனை நல்லா ஹாப்பியாக பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. எங்காச்சும் கொண்டு வந்து யாராச்சும் வந்து முட்டுச்சந்தில் முட்டிகிட்டு இருக்கிற மாதிரியே யாராச்சும் வந்து இடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க விக்காவோட அந்த அழகான காட்சிகள். இன்றைக்கி கிருஷ்ணா வந்து பண்ணார்ல, அது மாதிரி ஒரு அவங்களுக்கும் ஒரு தெளிவாக அந்த சீன்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்க. எனிவேஸ், இன்றைய பகுதியில் இருக்க இன்னும் நாங்கள் நிறைய விக்கா சீன்ஸை எதிர்பார்க்குறோம். பிரவீன் மின்னட் சார் போடுங்க நிறைய அழகான சீன்ஸ். இந்த வீக் வந்து நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் உங்ககிட்ட எதிர்பார்க்குறோம். நாங்கள் இது மாதிரி எடுத்திருக்கோம் அப்படின்னு அவர் எப்பயுமே கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி அப்டேட்ஸும் கொடுக்கணும். ஸ்பெஷல் சீன்ஸ் விக்காவுக்கு வேணும் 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 அப்படிங்கிறத சொல்லி புது ஷூட்டில் நிறையா புகுத்தணும். டிஆர்பி இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்குலாம் ஆல்ரெடி தெரியும், எவ்ரிடே டிஆர்பி பார்த்துட்ருப்பாங்க. அதனால் அந்த டிஆர்பிலாம் தெரிஞ்சிருக்கும். இது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனிவேஸ், இன்றைக்கி மெட்டி பார்த்ததில் எல்லோரும் சந்தோஷமாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பார்த்தோன்னே அந்த சீன்குள்ளேயே நின்றுட்டு இருந்தீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டடியோன்.